அடிக்கடி உங்கள் வீட்டில் ஸ்வீட் செய்கிறவங்களா நீங்கள்? அப்போ கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகளவு ஏலக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய ஏலக்காவை எடுத்துட்டு ஒரு பேன் சூடானதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் வச்சு ஏலக்காயை வறுத்து எடுக்கணும். நல்ல மிதமான சூட்டில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஏலக்காயெல்லாம் கருகி அதோட ஃப்ளேவரே மாறிடும். மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் கிண்டி விட்டால் போதும். ஏலக்காவோட ஒரிஜினல் கலர் நல்ல க்ரீன் கலரில் இருக்கும். அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷான ஏலக்கான்னு தெரியும். ஒரு ட்ரையான எல்லோயிஷாக வேறு மாதிரி காஞ்சிருச்சு அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் கிடையாது. இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருந்தால் தான் ஏலக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு அர்த்தம். இதை 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணோன்னே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வறுத்த ஏலக்காயை பொடி பண்ணும்போது சுகர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஏலக்காய் நல்லா பொடியாகும்னு சொல்லுவாங்க. சுகர் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சுகர் சேர்க்காத டிஷ்லாம் இந்த ஏலக்காய் பொடியை யூஸ் பண்ண முடியாது. அதனால் சுகர் எதுவுமே சேர்க்காம மிதமான சூட்டில் இருக்கும் போது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பல்ஸ் விட்டு விட்டு அரைக்கும் போது ஃபைன் பேஸ்ட் ஆயிரும். இதை அப்படியே ஸ்டோர் பண்ணாமல் ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சலிக்கும் போது ஏலக்காயில் எக்ஸஸாக இருக்க நரம்பு திப்பி திப்பியாக இருக்க தூள் எல்லாமே சல்லடையிலே நல்லா ஸ்ட்ரெயின் ஆகி வந்துடும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயினாக இருக்கிறத மட்டும் விட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வச்சுருக்கிறத மட்டும் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். அது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அதோட மணம் கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கும் எப்போவுமே. இந்த மாதிரி எக்ஸஸாக வந்த ஏலக்காய் தூளெல்லாம் அகெயின் ஒரு முறை ஒரு சுகர் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். சுகர் சேர்க்கும் போது இதுவும் நல்லா ஃபைனாக அரைச்சி வந்துடும். அதை நம்ம தனியாக தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதுக்கு இதை மட்டும் தனியாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா டீ போடும்போது எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் நம்ம ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கதை மட்டும் ஸ்வீட் ரெசிபிஸ் ஆல் எல்லா ரெசிபீஸுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா மணக்க மணக்க ஏலக்காய் பொடி தயார். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏலக்காய் வாசனை கொஞ்சம் கூட மாறாகாமல் அட்டகாசமாக இருக்கும்.